அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிறது, நாம் இந்த திக்ரை 10 முறை ஓதினாலே போதும், எளிமையாக நம் 40,000 நன்மைகளை பெற்றுவிடலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த அற்புத திக்ர் என்னவென்பதை தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம் எளிமையாக 40,000 நன்மைகளை பெறக்கூடிய அந்த அற்புதமான திக்ர் என்னவென்பதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த அற்புதமான திக்ர் என்னவென்பதை நம்ம பார்க்கலாம். லா இலாஹா இல்லல்லாஹு வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹிது சாஹிபத்தன் வலா வலதன் வலம் எக்குன் லஹு குஃப்வன் அஹத். லா இலாஹா இல்லல்லாஹு வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹிது சாஹிபத்தன் வலா வலதன் வலம் எக்குன் லஹு குஃப்வன் அஹத். இந்த எளிமையான திக்ரை நாம் தினமும் 10 முறை ஓதினாலே போதும், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு 40,000 நன்மைகளை நமக்கு எளிமையாக கொடுக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நாம் 10 முறை ஓதி இந்த 40,000 நன்மைகளை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்ய வேண்டும். நாம் தினமும் நம்மால் முடிந்தவரை திக்ரு செய்வதன் மூலம் நம் அல்லாஹு தாலாவினுடைய நெருக்கத்தை பெற முடியும். மேலும் நமக்கு மன அமைதியும் கிடைக்கிறது. ஆகவே நம்மால் முடிந்தவரை தினமும் திக்ருகள் ஓதி அதற்கான நன்மைகளையும் பெற்று அல்லாஹு தாலாவின் நெருக்கத்தை பெறுவதற்கு நம் அனைவருக்கும் ரப்புல் ஆலமீன் தௌஃபிக் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த பயனுள்ள விஷயத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நன்மைகளை அல்லாஹு தாலா அவங்களுக்கும் வழங்குவான். இன்னும் நம்மளுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரி நன்மையான விஷயங்களை நீங்கள் தினமும் தெரிந்து கொண்டு பலனடைய முடியும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.